திருச்சிற்றம்பலம். நான்காம் தந்திரம். அசபை. போற்றுகின்றேன் புகழ்ந்தும் புகழ் ஞானத்தை தேற்றுகின்றேன் சிந்தை நாயகன் சேவடி சாற்றுகின்றேன் அரையோ சிவயோகத்தை ஏற்றுகின்றேன் நம்பிரானோரெழுத்தே. ஓரெழுத்தாலே உலகெங்கும் தானாகி ஈரெழுத்தாலே இசைந்தங்கு இருவராய் மூவெழுத்தாலே முளைக்கின்ற சோதியை மாவெழுத்தாலே மயக்கம் உற்றதே. தேவர் உரைகின்ற சிற்றம்பலம் என்றும் தேவர் உரைகின்ற சிதம்பரம் என்றும் தேவர் உரைகின்ற திரு அம்பலம் என்றும் தேவர் உரைகின்ற தென்பொதுவாமே. ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம் ஆமே திருக்கூத்து அனவரத தாண்டவம் ஆமே பிரளயமாகுமத்தாண்டவன் ஆமே சங்காரத்து அருந்தாண்டவங்களே. தாண்டவமான தனி எழுத்து ஓரெழுத்து தாண்டவமான தனுகிரகத் தொழில் தாண்டவ கூத்து தனி நின்ற தற்பரம் தாண்டவ கூத்து தமனியம்தானே. தானே பரஞ்சுடர் தத்துவமாய் நிற்கும் தானே அகார உகாரமதாய் நிற்கும் தானே பரஞ்சுடர் தத்துவ கூத்துக்கு தானே தனக்கு தராதலந்தானே.
தராதல மூலைக்குத் தற்பரம் மாபரன் தராதல வெப்பு நமவாசியவாம் தராதலம் சொல்லில் தான் வாசியவாகும் தராதல யோகம் தயாவாசியாமே. ஆமே சிவங்கள் அகார உகாரங்கள் ஆமே பரங்கள் அறியாவிடம் என்ப ஆமே திருக்கூத்து அடங்கிய சிற்பரம் ஆமே சிவகதி ஆனந்தமாமே. ஆனந்தம் மூன்றும் அறிவிரண்டொன்றாகும் ஆனந்தம் சிவாய அறிவார் பலரில்லை ஆனந்தமோடும் அறியவல்லார்கட்கு ஆனந்த கூத்தாய் அகப்படுந்தானே. படுவது இரண்டும் பலகலை வல்லார் படுவது ஓங்காரம் பஞ்சாக்கரங்கள் படுவது சங்கார தாண்டவ பத்தி படுவது கோணம் பரந்திடும் வாரே. வாரே சதாசிவ மாறிலா ஆகமம் வாரே சிவகதி வண்டுரை புன்னையும் வாரே திருக்கூத்து ஆகம வசனங்கள் வாரே பொதுவாகும் அன்றின் அமலமே. அமலம் பதிபசு பாசங்கள் ஆகமம் அமலம் திரோதாயி ஆகும் ஆனந்தமாம் அமலம் சொல்லாணவ மாயை காமியம் அமலம் திருக்கூத்து அங்காம் இடந்தானே. தானே தனக்கு தலைவனுமாய் நிற்கும் தானே தனக்கு தன்மலையாய் நிற்கும் தானே தனக்கு தன்மயமாய் நிற்கும் தானே தனக்கு தலைவனுமாமே.
தலைவனுமாய் நின்ற தற்பர கூத்தனை தலைவனுமாய் நின்ற சத்பாத்திரத்தை தலைவனுமாய் நின்ற தாதவிழ் ஞான தலைவனுமாய் நின்ற தாளினைதானே. இணையார் திருவடி எட்டெழுத்தாகும் இணையார் கழலிணை ஈரைந்து ஆகும் இணையார் கழலிணை 51ஆகும் இணையார் கழலிணை 7000. ஏழாயிரமாய் இருபதாய் முப்பதாய் ஏழாயிரத்தும் எழுகோடிதானாகி ஏழாயிரத்துயிர் எண்ணிலா மந்திரம் ஏழாயிரண்டாயிருக்கின்றவாறே. இருக்கின்ற மந்திரம் 7000ஆம் இருக்கின்ற மந்திரம் எத்திரம் இல்லை இருக்கின்ற மந்திரம் சிவன் திருமேனி இருக்கின்ற மந்திரம் இவ்வண்ணந்தானே. தானே தனக்குத் தகுநட்டந்தானாகும் தானே அகார உகாரமதாய் நிற்கும் தானே ரீங்கார தத்துவ கூத்துக்கு தானே உலகில் தனி நடந்தானே. நடமிரண்டு ஒன்றே நளினமதாகும் நடமிரண்டு ஒன்றே நமன் செய்யுங்கூத்து நடமிரண்டு ஒன்றே நகை செய்யா மந்திரம் நடம் சிவலிங்கம் நலஞ்செம்பு பொன்னே. செம்பு பொன்னாகும் சிவாய நம என்னில் செம்பு பொன்னாக திரண்டது சிற்பரம் செம்பு பொன்னாகும் ஸ்ரீயும் கிரீயுமென செம்பு பொன்னான திரு அம்பலமே. திருவம்பலமாகச் சீர்ச்சக்கரத்தை திருவம்பலமாக ஈராறு கீறி திருவம்பலமாக இருபத்தஞ்சாக்கி திருவம்பலமாகச் செபிக்கின்றவாறே.
வாரே சிவாய நமச்சிவாய நம வாரே செபிக்கில் வரும்பேர் பிறப்பில்லை வாரே அருளால் வளர்கூத்து காணலாம் வாரே செபிக்கில் வரும் செம்பு பொன்னே. பொன்னான மந்திரம் புகலவும் ஒண்ணாது பொன்னான மந்திரம் பொறிகிஞ்சுகத்தாகும் பொன்னான மந்திரம் புகையுண்டு பூரிக்கில் பொன்னாகும் வல்லோர்க்கு உடம்பு பொற்பாதமே. பொற்பாதம் காணலால் புத்திரர் உண்டாகும் பொற்பாதத்து ஆணையே செம்பு பொன்னாயிடும் பொற்பாதம் காண திருமேனியாயிடும் பொற்பாத நன்னடஞ் சிந்தனை சொல்லுமே. சொல்லும் ஒரு கூட்டில் புக்குச் சுகிக்கலாம் நல்ல மடவாள் நயந்துடனே வரும் சொல்லினும் பாசச் சுடர்பாம்பு நீங்கிடும் சொல்லும் திருக்கூத்தின் சூக்குமந்தானே. சூக்குமம் எண்ணாயிரஞ்செபித்தாலுமே சூக்குமமான வழியிடை காணலாம் சூக்குமமான வினையைக் கெடுக்கலாம் சூக்குமமான சிவனது ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஒன்றென்று அறிந்திட ஆனந்தம் ஆயி ஊயே ஓமென்றைந்திடம் ஆனந்தம் ஆனந்தம் அஞ்சும் அதாயிடும் ஆனந்தம் அம் ஹ்ரீம் ஹம் ஷம் மமாமே. மேனி இரண்டும் விளங்காமல் மேற்கொள்ள மேனி இரண்டு மிக்கார விகாரியாம் மேனி இரண்டும் ஊவாய் ஏ ஓ எனும் மேனி இரண்டும் ஈ ஓ ஊவாயே கூத்தாமே. கூத்தே சிவாய நம சிவாய நவாயிடும் கூத்தே இ ஓ ஆய ஓம் சிவாய நமாயிடும் கூத்தே இ ஓ ஆய ஓம் சிவய நமாயிடும் கூத்தே இ ஓ ஆய ஓம் நம சிவாய கோளொன்றுமே.
ஒன்று இரண்டாட ஓரொன்றும் உடனாட ஒன்றினின் மூன்றாட ஓரேழும் ஒத்தாட ஒன்றினாலாட ஓரொன்பதும் உடனாட மன்றினில் ஆடினான் மாணிக்கக் கூத்தே. திரு அம்பலச் சக்கரம். இருந்த இவ்வட்டங்கள் ஈராறு ரேகை இருந்த இரேகை மேல் ஈராறிருத்தி இருந்த மனைகளும் ஈராறு பத்தொன்று இருந்த மனை ஒன்றில் எய்துவன்தானே. தானொன்றி வாழிடம் தன்னெழுத்தே ஆகும் தானொன்றும் அந்நான்கும் தன் பேரெழுத்தாகும் தானொன்று நாற்கோணம் தன்னைந்தெழுத்தாகும் தானொன்றிலே ஒன்றும் அவ்வரன்தானே. அரகர என்ன அரியது ஒன்றில்லை அரகர என்ன அரிகிலர் மாந்தர் அரகர என்ன அமரரும் ஆவர் அரகர என்ன அரும்பிறப்பன்றே. எட்டு நிலையுள எம்கோன் இருப்பிடம் எட்டினில் ஒன்றும் இருமூன்றும் ஈரேழும் ஒட்டிய விந்துவும் நாதமும் ஓங்கிட பட்டது மந்திரம் பான்மொழி பாலே. மட்டவிழ் தாமரை மாது நல்லாளுடன் ஒட்டியிருந்த உபாயம் அறிகிலர் விட்ட எழுத்தை விடாத எழுத்துடன் கட்டவல்லார் உயிர் காக்கவல்லாரே. ஆலயமாக அமர்ந்த பஞ்சாக்கரம் ஆலயமாக அமர்ந்த தூலம் போய் ஆலயமாக அறிகின்ற சூக்குமம் ஆலயமாக அமர்ந்திருந்தானே. இருந்த இவ்வட்டம் இரு மூன்று ரேகை இருந்த அதனுள் இரேகை ஐந்தாக இருந்த அறைகள் 25ஆக இருந்த அறை ஒன்றில் எய்தும் மகாரமே.
மகார நடுவே வளைத்திடும் சத்தியை ஓகாரம் வளைத்திட்டு பிளந்து ஏற்றி யகாரம் தலையாய் இருகண் சிகாரமாய் நகார அகார நற்காலது வாமே. நாடும் பிரணவம் நடு இரு பக்கமும் ஆடும் அமர்வாய் அமர்ந்தங்கு நின்றது நாடும் நடுவுண் முகம் நம சிவாய வாடும் சிவாய நம புறவட்டத்தாயதே. ஆயும் சிவாய நம சிவாயன ஆயும் நம சிவாய நம சிவாயுமேவாய நம சி எனும் மந்திரம் ஆயும் சிகாரம் தொட்டாந்தத்து அடைவிலே. அடைவினில் ஐம்பதும் ஐஐந்து அறையின் அடையும் அறையொன்று கீரெழுத்தாக்கி அடையும் மகாரத்தில் அந்த மாம் ஷவ்வும் அடைவின் எழுத்தைம்பத்தொன்றும் அமர்ந்ததே. அமர்ந்த அரகர வாம்புற வட்டம் அமர்ந்த அரிகரியாமதன் உள்வட்டம் அமர்ந்த அசபயாம் அதனுள்வட்டம் அமர்ந்த இரேகையும் ஆகின்ற சூலமே. சூலத்தலையினில் தோற்றிடும் சத்தியும் சூலத்தலையினில் சூழுமோங்காரத்தால் சூலத்து இடைவெளி தோற்றிடும் அஞ்செழுத்து ஆலப்பதிக்கும் அடைவது வாமே. அதுவாம் மகார இகார உகாரம் அதுவாம் எகாரம் ஓகாரம் அதைந்தாம் அதுவாகும் சக்கர வட்டமேல் வட்டம் பொதுவாம் இடைவெளி பொங்கும் நம் பேரே. பேர் பெற்றது மூல மந்திரம் பின்னது சோர்வுற்ற சக்கர வட்டத்துட்சந்தியில் நேர் பெற்றிருந்திட நின்றது சக்கரம் ஏர் பெற்றிருந்த இயல்பிதுவாமே.
இயலும் இம்மந்திரம் எய்தும் வழியில் செயலும் அறிய தெளிவிக்கும் நாதன் புயலும் புனலும் பொருந்த அங்கி மண்பின் முயலும் எழுத்துக்கு முன்னாயிருந்ததே. ஆறெட்டு எழுத்தின் மேலாறும் 14 ஏறிட்டு அதன் மேலே விந்துவும் நாதமும் சீரிட்டு நின்று சிவாய நம என்ன கூறிட்டு மும்மலம் கூப்பிட்டு போமே. அண்ணல் இருப்பது அவளக்கரத்துளே பெண்ணின் நல்லாளும் பிரானக்கரத்துளே எண்ணி இருவர் இசைந்தங்கு இருந்திட புண்ணிய வாளர் பொருளறிவார்களே. அவ்விட்டு வைத்தங்கு கரவிட்டு மேல் வைத்து இவ்விட்டு பார்க்கில் இலிங்கமதாய் நிற்கும் அவ்விட்டு மேலே வழியுறக் கண்டபின் தொம்மிட்டு நின்ற சுடற்கொழுந்தாமே. அவ்வுண்டு சவ்வுண்டு அனைத்தும் அங்குண்டு கவ்வுண்டு நிற்கும் கருத்தறிவாரில்லை கவ்வுண்டு நிற்கும் கருத்தறிவாளர்க்கு சவ்வுண்டு சத்தி சதாசிவன்தானே. அஞ்செழுத்தாலே அமர்ந்தனன் நந்தியும் அஞ்செழுத்தாலே அமர்ந்த பஞ்சாக்கரம் அஞ்செழுத்தாகிய அக்கர சக்கரம் அஞ்செழுத்துள்ளே அமர்ந்திருந்தானே. கூத்தனை காணும் குறிபல பேசிடில் கூத்தன் எழுத்தின் முதலெழுத்தோதினால் கூத்தனொடு ஒன்றிடும் கொள்கையராய் நிற்பர் கூத்தனை காணும் குறியதுவாகுமே. அத்திசைக்குள் நின்ற அனலை எழுப்பியே அத்திசைக்குள் நின்ற நவ்வெழுத்தோதினால் அத்திசைக்குள் நின்ற அந்த மறையனை அத்திசைக்குள் உறவாக்கினன்தானே.
தானே அளித்திடும் தையலை நோக்கினால் தானே அளித்திட்டு மேலுற வைத்திடும். தானே அளித்த மகாரத்தை ஓதிட தானே அளித்ததோர் கல்லொளியாகுமே. கல்லொளியே என நின்ற வடதிசை கல்லொளியே என நின்றனன் இந்திரன். கல்லொளியே என நின்ற சிகாரத்தை கல்லொளியே எனக் காட்டி நின்றானே. தானே எழுகுணம் தன் சுடராய் நிற்கும் தானே எழுகுணம் வேதமுமாய் நிற்கும். தானே எழுகுணமாவதும் ஓதிடில் தானே எழுந்த மறையவனாமே. மறையவனாக மதித்த பிறவி மறையவனாக மதித்திடக் காண்பர். மறையவன் அஞ்செழுத்துள் நிற்கப் பெற்ற மறையவன் அஞ்செழுத்தாமவர்தாமே. ஆகின்ற பாதமும் அன்னவ்வாய் நின்றிடும் ஆகின்ற நாபியுள் அங்கே மகாரமாம். ஆகின்ற சீயிரு தோள்வவ்வாய்க் கண்டபின் ஆகின்ற அச்சுடர் அவ்வியல்பாமே. அவ்வியல்பாக இருமூன்று எழுத்தையும் செவ்வியல்பாகச் சிறந்தனன் நந்தியும் ஒவ்வியல்பாக ஒளியுற நோக்கிடில் பவ்வியல்பாகப் பரந்து நின்றானே.